இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சோளக்கருதை வச்சு தான் செய்ய போகிறோம். இப்படி செஞ்சு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப மொறுமொறுன்னு இருக்கும். இப்படி செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப எல்லாருக்கும் பிடிக்கும். அது எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. இப்படி செய்ய சாப்பிடும்போது அது ரொம்ப மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்கு நம்ம தேவையான சோளக்கருதை மட்டும் புட்டு எடுத்துக்க வேண்டியதான். இது பார்த்திங்கன்னா நாட்டு சோளக்கருது. கிராமத்தில் பார்த்தீங்கன்னா தோட்டத்தில் போட்டிருப்பாங்க. உரிச்சாக்க இது மாதிரி புட்டு எடுத்துக்கிற வேண்டியதான் சோளக்கருதை. இந்த சோளக்கருதில் பார்த்தீங்கன்னா கூழ் காய்ச்சி குடிப்பாங்க. அந்த கூழ் ரொம்ப டேஸ்ட்டாகவும் சுவையாகவும் இருக்கும். இப்போ நம்ம தேவையான சோளக்கருதெல்லாம் புட்டு எடுத்தாச்சு. இந்த மாதிரி சோளக்கருதை பார்த்தீங்கன்னா புட்டு எடுத்து வெயிலில் காய வச்சுட்டிங்கன்னா ரொம்ப காஞ்சதுக்கப்புறம் உரலில் போட்டு இடிக்கவோ மிக்சியில் போட்டு அடிக்கவோ ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது மட்டும் நல்லா மாவாக அடித்து எடுத்து நம்ம சலிச்சு எடுத்துக்கிற வேண்டியதுதான். பார்த்தீங்கன்னா நமக்கு மாவுலாம் சலிச்சு எடுத்தாச்சு. இதுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு மாவு கொஞ்சமாக இருக்கிறதுனால நமக்கு தேவையான ஒரு நல்லா வெங்காயம் போட்டால் தான் ரொம்ப நல்லா இருக்கும். அதனால் நம்ம வெங்காயம் ஒரு மூணு வெங்காயத்தை நீள் வட்டில் கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இது மட்டும் எல்லா வெங்காயத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இதுக்கு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிடுவோம். இது மட்டும் சின்ன சின்னமாக கட் பண்ணி எடுத்துக்கிற வேண்டியது தான். பச்சை மிளகாய் சேர்த்து செய்யும்போது ரொம்ப உரப்பாகவும் இருக்கும். இது மணத்துக்கு புதினா. புதினா சேர்த்தா இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் அந்த ஃப்ளவர் சேர்க்கும்போது ஒரு மணமாகவும் இருக்கும். இப்போ நம்ம தேவையான எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு.
சலிச்சு வச்சுருக்க மாவில் வெங்காயம், பச்சை மிளகாய், புதினா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிணைஞ்சு விட்டுக்கிற வேண்டியதுதான். கொஞ்சமாக சோம்பு, இதுவும் மணத்துக்காண்டி தான். தேவையான அளவு உப்பு, அரிசி மாவு கொஞ்சம் சேர்த்துக்கிடுவோம். அரிசி மாவு சேர்த்தா கொஞ்சம் மொறு மொறுன்னு இருக்கும். அரிசி மாவை சோள மாவுத்தோட கலக்கும்போது ரொம்ப டேஸ்ட் இன்னும் அதிகமாகும். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இதில் கொஞ்சமாக தண்ணியை விட்டு ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல் கரெக்டான பக்குவத்தில் கையில் பிடிக்கிற அளவு பக்குவத்தில் பிணைஞ்சு எல்லாத்தையும் எடுத்துக்கிடுவோம். தண்ணி விட்டு பிசையும் போது பக்கோடா எப்படி போடுறோமோ அந்த அளவுக்கு நம்ம பிணைஞ்சு எடுத்துக்கிடுவோம். இப்போ நம்ம அந்த அளவுக்கு மாவை பிணைஞ்சு எடுத்தாச்சு. ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை ஊற்றிக்கிடுவோம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் பக்கோடா எப்படி செய்கிறோமோ அதே மாட்டம் மாவை எண்ணெயில் போட வேண்டியதுதான். இது நல்லா செவந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து சாப்பிட்டா ரொம்ப மொறு மொறுன்னு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை வச்சு இருந்து கூட நம்ம சாப்பிட்லாம். இது மாட்டம் சோள மாவில் பக்கோடா செய்யும்போது மணமாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க.